ஆட்சி அதிகாரத்திற்கு விசிகா வரணும், தலைவர் திருமா வந்து முதலமைச்சர் ஆகணும், இங்க இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்கள் அதிகாரத்துக்கு போகணும், இதுதான் பிரதான நோக்கமா இருக்கும். பிஜேபி உள்ள வந்துடும், மதச்சார்பினை பாதுகாக்கணும், இதுதான் முக்கியம், அதுக்கு திமுக தான் ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும் அப்படின்ற பிரதான நோக்கம் மாறிடுச்சான்னு கேட்கிறேன். நோக்கமே மாறிடுச்சான்னு கேட்கிறேன்.
பிரதான நோக்கங்கிறது நீங்க சொல்றது கிடையாது. சாதி ஒழிப்பு தான் நோக்கம், சமத்துவம் தான் நோக்கம். எங்க தலைவரை முதலமைச்சர் ஆக்குறது வந்து முதன்மையான நோக்கம் கிடையாது.
2 சீட்டு கொடுத்தாலும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி இல்லைன்னா பிரச்சனை இல்லை, திமுக விட்டு போக மாட்டோம் அப்படின்ற மாதிரி தான் வெளிப்படுதுன்னு கேட்கிறேன்.
பரவாயில்லைன்னு சொல்றது இல்லைங்க. இல்ல, அப்படி கிடையாது அர்த்தம்.
திமுக கூட்டணியை சிதைக்க கூடாது, அது வந்து உடஞ்சிடக்கூடாது அப்படின்ற கவனம் வந்து விசிகாவுக்கு மட்டும் ஏன் இருக்குது, மற்ற கட்சிகள்லாம் இல்லவே இல்லையே, என்ன காரணம்?
நாங்க கொள்கைவாதிகளா இருக்கிறோம், அம்பேத்கர்வாதிகளா இருக்கிறோம்.
காங்கிரஸுக்கு கொள்கை இல்லை, சிபிஎம்முக்கு கொள்கை இல்லை, சிபிஐ இல்லைண்ணா.
நீங்க அவங்கள்ட்ட போய் கேளுங்க.
நான் ஏன் கேட்கிறேன்னா அவங்கெல்லாம் அவங்க கட்சி வேலையை பார்க்குறாங்க. நீங்க திமுக கூட்டணி கலைஞ்சிடக்கூடாது, திமுக கூட கலைஞ்சிடக்கூடாதுன்ற வருத்தமும் வேதனையும் விசிகாவுக்கு மட்டும் ஏன்? நான் என்ன கேட்கிறேன்னா அவ்வளோ பேர் சுமையை தூக்கி ஏன் உங்க தலையில சுமக்கிறீங்க நீங்க?
நீங்க நாங்க திமுக கூட்டணி கலைஞ்சிடக்கூடாது, திமுக கூட்டணி கலைஞ்சிடக்கூடாது என்பதல்ல, சமூக நீதியை குழி தோண்டி புதைக்கிற அமைப்புகள் இங்க வந்துடக்கூடாது என்பதுதான் நோக்கம். அதுக்காக தான் திமுக கூட்டணி இருக்குன்னு நினைக்கிறோம்.
வரலையே, தமிழ்நாட்டுல வரலையே, பிஜேபி வந்தா பிரச்சனை இல்லையே, அவங்ககிட்ட 20 எம்எல்ஏ 25 எம்எல்ஏ இருக்காங்க, 50 எம்எல்ஏ இருக்காங்க, நாளைக்கு அண்ணாமலை சிஎம் ஆக போறாருன்னா நம்மளுக்கு பதட்டமாகும்.
வரல வரலன்றீங்க. ஏங்க வந்துருவதற்கான எல்லா முயற்சி. இப்போ 4 எம்எல்ஏ இருக்காங்க இல்லையா அவங்கள்ட்ட.
ஆமா ஆமா,
இப்போ நான் அதுக்கு அடுத்து வந்து அவங்களோட ஸ்ட்ராட்டஜி எல்லாம் என்ன போயிட்டு இருக்கு, இருக்கட்டும்.
10 எம்எல்ஏ கூட வரட்டுமே, ஆட்சி வந்துருக்க முடியுமா?
இங்க வந்து திமுக கூட்டணி ஏன் இருக்கணும் அப்படின்னா
உங்களுக்கு என்ன அக்கறைன்னு கேட்கிறேன் நான். உங்களுக்கு என்ன அந்த அக்கறைன்னு கேட்கிறேன்.
அந்த அக்கறையை தான் சொல்றோம். இங்க பிஜேபி RSS வந்துவிடக்கூடாது என்பதற்கான அக்கறை. நாங்க அம்பேத்கர்வாதியாக இருக்கிறோம்.
அம்பேத்கருடைய கனவு நிறைவேற்றணும்னா விசிகாவின் தலைவரும் விசிகா கட்சியும் பிஎஸ்பி ஆதரிச்சு மாயாவதி முதலமைச்சராக்கணும் கேட்கிறேன்.
பிஎஸ்பியை ஆதரிக்கணும் அப்படின்னா அந்த ஆதரிக்கிற அளவுக்கு அவர்கள் வந்து இருந்தால் நம்ம அதை பத்தி யோசிப்போம், அது பிரச்சனை கிடையாது.
விசிகாவினுடைய கொள்கை எதிரின்றது பாஜக. விசிகாவை போயிட்டு நீங்க தான் பிஜேபியோட பி டீம் சொன்னா நீங்க ஏத்துப்பீங்களா? உங்களுக்கு கோவம் வரும்ல.
கொள்கை எதிரி பிஜேபின்னு சொல்றாரு, செயல்பாடு என்னங்கிறதானே பார்க்கணும் நம்ம.
ஆமாண்ணா, பிஜேபியோட எந்த செயல்பாட்டுமே அவர் ஆதரிக்கலையே. இங்க இருக்கக்கூடிய சிஏ எதிர்க்கிறாரு, வக்பார் திருச்சட்டை எதிர்க்கிறாரு. இதுக்கு மேல என்ன வேணும், என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க நீங்க?
அதாவது பிஜேபியை பொறுத்தளவுக்கு என்ன பண்ணுவாங்க தெரியுமா? இந்தாங்க புடிங்க காசை வச்சுங்க, நடந்ததை சொல்றேன்.
எலெக்ஷன் நேரத்தில் எனக்கு காசு தாங்கன்னு கேட்கறாங்க இல்லையா, அந்த கட்சிக்கு வேணா பொருந்தும்.
ம்
விஜய் ஒரு படத்துக்கே கிட்டத்தட்ட 240 கோடி நோ சம்பளம் வாங்குறாரு.
ம்
அவர் வந்து பிஜேபி போடக்கூடிய காசுக்காக நினைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதை நீங்க உங்களுக்கு அந்த புரிதல் இருக்கும்னு நினைப்பேன் நான்.
அதுதாங்க நான் என்ன சொல்றேன், இவர் எந்த பின்னணியில வந்து கட்சி பின்னணி இல்லாம எதுவும் நடக்கிறது இல்லை இங்க.
நீங்க ஏன் ஒரு பின்னணிக்குள்ள ஏன் போகிறீங்க நீங்க?
Nimmadhi Property Management, உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றலாம் வாங்க.
வாய்ஸ் ஆஃப் தமிழ்நாடு பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் விசிகாவின் மாநில துணை பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் ரஜினிகாந்த் அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
எங்களெல்லாம் நீங்கள் வந்து டீபன் கொடுத்து ஏமாத்த பார்க்குறீங்களா? 234 தொகுதியில் விசிகாவில் நிற்க முடியும் அப்படின்றது தலைவர் திருமாவர்கள் வந்து விசிகாவோட விருது விழாவில் பேசுகிறாரு. செய்தியாளர்கள் கேட்குறாங்க, 2 சீட் கூட கொடுத்தா கூட திமுக நிற்பீங்களான்றப்போ உடனே யோசிச்சு சொல்றாரு, அந்த நிலை வந்தால் பார்க்கலாம், ஆனால் அதுக்காகலாம் இந்த கூட்டணி விட்டு வெளியே போக நினைக்காதீங்க, அது தேவையில்லாத ஒரு விஷயம்னு சொல்றாரு. 2 விதமான ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கு, எப்படி புரிஞ்சுக்கிறது நாங்கள்?
திமுக கூட்டணி மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி அவசியம். என்னத்துக்கு அவசியம்னா, இங்கே பிஜேபி போன்ற பிளவுவாத கட்சிகள் மதத்தை அடிப்படையாக கொண்டு மக்களை பிளவுபடுத்தி வெறுப்பு அரசியலை தூண்டி இங்கே அரசியல் ஆதாயம் தேடுகிற கட்சிகளுக்கு இடம் கொடுத்து விடக்கூடாது என்பதுதான் எங்களுடைய முக்கியமானது.
ம் ம்
திமுக கூட்டணிக்குள் எங்களுக்கு வந்து மாறுபாடு இருக்கா, செயல்பாட்டில் மாறுபாடு இருக்கா, அதிருப்தி இருக்கா?
ம் ம்
இருக்குது, மாற்று கருத்து இல்லை. நாங்களே கொடியேற்ற முடியல, எங்களுடைய வந்து கூட்டங்களுக்கு அனுமதி மறுக்கப்படுது.
ம்
வடகாட்டில் வந்து நடைபெற்ற வன்கொடுமை, சாதி வன்கொடுமைக்கு, சாதி வெறியாட்டத்துக்கு எதிரான அந்த அனுமதியை கூட வந்து எதிரான போராட்டத்துக்கான அனுமதியை கூட காவல்துறை மறுக்குது. நாங்கள் நீதிமன்றத்தை அணுகி தான் அதுக்கு வந்து பர்மிஷன் வாங்கி நாங்கள் வந்து போராட்டம் நடத்த வேண்டியிருக்கு. இந்த போன மே 5ஆம் தேதி கோயம்பேட்டில் வணிகர் அணி சார்பாக ஒரு பொதுக்கூட்டம் நடத்தினோம். அந்த பொதுக்கூட்டத்துக்கு மேடையே போடக்கூடாதுன்னு சொல்லி தடுத்துட்டாங்க, காவல்துறை தடுக்குது.
ம்
அது வந்து அரசுக்கு தெரியாமல் இது நடக்குமாங்கிற கேள்வி இருக்குது.
ம்
நாங்கள் லாரியை நிற்க வச்சு லாரி மேலே ஏறி எங்கள் தலைவர் பேசுகிறார். ஒரு கூட்டணி கட்சியினுடைய தலைவர், ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், ஒரு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியினுடைய தலைவர், அவருடைய கலந்துக்கிற கூட்டத்துக்கு மேடை போடக்கூடாதுன்னு தடுக்கிறாங்க.
ம்
இப்போ இதெல்லாம் எங்களுக்கு அதிருப்தி இருக்கா, வலி இருக்கா, வேதனை இருக்கா? இருக்கு, மாற்றுக்கிறதுல.
ம்.
அதே சமயத்தில் மிக மோசமான எதிரியாக இருக்கிற, சமூக நீதிக்கே எதிராக இருக்கிற, தங்களுடைய கொள்கையே இங்கே வந்து அரசமைப்பு சட்டத்துக்கு எதிராக வந்து கொண்டிருக்கிற, மதசார்பின்மைக்கு எதிராக இருக்கிற பிளவுவாத வெறுப்பு சக்திகளுக்கு இடம் கொடுத்த கூடாது என்பதற்காக நாங்கள் இதில் நீடிக்கிறோங்கிற மாற்று கருத்து இல்லை.
இப்போ இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, விசிகாவுக்கு ப்ரியாரிட்டி ஒன்று இருக்கும் இல்லையா? விசிகான்ற கட்சி தொடங்கினதுக்கு நோக்கம் வந்து ஆட்சி அதிகாரத்திற்கு விசிகா வரணும், தலைவர் திருமா வந்து முதலமைச்சர் ஆகணும், இங்க இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்கள் அதிகாரத்துக்கு போகணும், இதுதான் பிரதான நோக்கமா இருக்கும். ஆனா இன்னைக்கு அந்த பிரதான நோக்கம் வந்து சதஞ்சிட்டு பிஜேபி உள்ள வந்துடும், மதச்சார்பினை பாதுகாக்கணும், இதுதான் முக்கியம், அதுக்கு திமுக தான் ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும் அப்படின்ற பிரதான நோக்கம் மாறிடுச்சான்னு கேட்கிறேன். நோக்கமே மாறிடுச்சான்னு கேட்கிறேன்.
பிரதான நோக்கங்கிறது நீங்கள் சொல்றது கிடையாது.
நான் சொல்றது கிடையாதா?
இருங்க, நீங்கள் சொல்றது கிடையாது. சொல்றது
விசிகா ஆட்சி அதிகாரத்துக்கு வரன்றது கிடையாதா?
இல்லை, அது வந்து பிரதான நோக்கம் இல்லை.
இல்லையா?
இதில் கேளுங்க, நான் சொல்கிறேன்.
ம்
அதாவது என்னன்னா, பிரதான நோக்கம் என்பது எங்கள் கட்சியினுடைய முழக்கமே இருக்குது, சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை.
ம் ஆமா.
அது மட்டுமல்ல, 5 எங்களுடைய கொள்கைகள் இருக்குது.
ம் சரி.
அந்த கொள்கை வெல்வது தான். அதாவது சாதி மதம் ஒழித்து சமத்துவம் படைப்போம்,
இல்ல, அது பெண் விடுதலை, ஏகாதிபத்திய எதிர்ப்பு, தமிழ் தேசியம் எல்லாமே ரைட்டு.
என்ன பெண், அதாவது பெண் விடுதலை, ஏகாதிபத்திய, தமிழ் தேசியம், இதுதான் நோக்கம், இதுதான் கொள்கை எங்களுக்கு.
இல்ல எல்லாமே ரைட். நான் அதுக்குள்ள வரல நானு.
இருங்க சொல்லிடுறேன்.
ஆ.
இதுதான் நீங்க கேள்வி கேட்டுட்டீங்க, எனக்கு பதில் சொல்ல அனுமதிங்க.
ம்
இதுதான் நோக்கம். இப்ப சாதி ஒழிப்பு தான் நோக்கம், சமத்துவம் தான் நோக்கம், என்ன சகோதரத்துவம் தான் நோக்கம். நீங்க வந்து அதை அடைவது தான், அதை அடைவதற்கு தான் நாம் அமைப்பாக வந்து திரளணும்னு சொல்றோமே ஒழிய, அண்ணன் எங்க தலைவரை முதலமைச்சர் ஆக்குறது வந்து முதன்மையான நோக்கம் கிடையாது.
ம் கிடையாதா?
அது முதன்மையான நோக்கம் இல்லை. அதாவது இதையெல்லாம் அடைவதற்கு அதிகாரம் தேவைப்படுகிறது. ஆகவே அந்த அதிகாரத்தை அடைய வேண்டும் என்பதும் எங்களுடைய நோக்கம். சரிதானா?
இந்த கொள்கைக்காக தான் எங்களுக்கு அதிகாரம் தேவைப்படுது. அதிகாரத்துக்காக கட்சி நடத்தல, இந்த கொள்கை வெல்வதற்காக அதிகாரம் தேவைப்படுகிறது. ஆகவே அமைப்பாக்கி அங்கீகாரம் பெற்று அதிகாரத்தை வெல்வதற்கு நாங்கள் களமாடிக்கிட்டு இருக்கிறோம்.
ம்.
சரிதானா? அப்போ அதுக்கு இன்னும் காலம் பிடிக்கும் இன்னைக்கு இருக்கிற சூழல்ல.
இல்ல, நான் நாளைக்கே வந்து விசிகா முதலமைச்சர் ஏன் ஆகலன்னு நான் கேட்கல.
நான் சொல்லிடுறேன்.
நான் அதற்கான முதற்படி வந்து நம்ம அதிகப்படியான ஒரு சட்டமன்ற உறுப்பினர் பெறணும், அப்படிதான் அந்த முதற்படியா இருக்கு.
இல்ல, அதிகப்படியான சட்டமன்ற உறுப்பினர்களை பெறணுங்கிறதுலையும் மாற்றுக்கிறது இல்லையே. நாங்கள் இப்போ வந்து நாங்கள்
2 சீட்டு கொடுத்தாலும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி, இல்லைன்னா பிரச்சனை இல்லை திமுக விட்டு போக மாட்டோம் அப்படின்ற மாதிரி தான் வெளிப்படுதுன்னு கேட்கிறேன்.
பரவாயில்லைன்னு சொல்றது இல்லைங்க. இல்லை, அப்படி கிடையாது அர்த்தம். அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து இந்த சீட்டு நோட்டு பதவியை வச்சு இந்த இன்டாக்டாக இருக்கிற கூட்டணியில் குழப்பங்கள் வந்துவிடக்கூடாது என்பதுதான் எங்களுடைய தலைவருடைய பதிலுடைய நோக்கம்.
இல்லை, நான் இன்னொன்னு கேட்கிறேன். நான் இப்ப திமுக கூட்டணியை சிதைக்கக்கூடாது, அது வந்து உடஞ்சிடக்கூடாது அப்படின்ற கவனம் வந்து விசிகாவுக்கு மட்டும் ஏன் இருக்குது? மற்ற கட்சிகள்லாம் இல்லவே இல்லையே, என்ன காரணம்?
நாங்கள் கொள்கைவாதிகளாக இருக்கிறோம், அம்பேத்கர்வாதிகளாக இருக்கிறோம்.
காங்கிரஸுக்கு கொள்கை இல்லை, சிபிஎம்முக்கு கொள்கை இல்லை, சிபிஐ இல்லைண்ணா.
நீங்கள் அவங்கள்ட்ட போய் கேளுங்க.
நான் ஏன் கேட்கிறேன்னா, அவங்கெல்லாம் அவங்க கட்சி வேலையை பார்க்குறாங்க. நீங்க திமுக கூட்டணி கலைஞ்சிடக்கூடாது, திமுக கூட கலைஞ்சிடக்கூடாதுன்ற வருத்தமும் வேதனையும் விசிகாவுக்கு மட்டும் ஏன்? நான் என்ன கேட்கிறேன்னா, அவ்வளோ பேர் சுமையை தூக்கி ஏன் உங்க தலையில சுமக்கிறீங்க நீங்க?
நீங்கள் நாங்கள் திமுக கூட்டணி கலைஞ்சிடக்கூடாது, திமுக கூட்டணி கலைஞ்சிடக்கூடாது என்பதல்ல. பிஜேபி இங்கே வந்துடக்கூடாது, பிஜேபி இங்கே கால் வென்றக்கூடாது, ஆர்எஸ்எஸ்க்கு இடம் கொடுத்துடக்கூடாது, சங்க பரிவாரங்களுக்கு இடம் கொடுத்துடக்கூடாது, சமூக நீதியை குழி தோண்டி புதைக்கிற அமைப்புகள் இங்கே வந்துடக்கூடாது என்பதுதான் நோக்கம். அதுக்காக தான் திமுக கூட்டணி இருக்குன்னு நினைக்கிறோம்.
வரலையே, தமிழ்நாட்டுல வரலையே பிஜேபி வந்தா பிரச்சனை இல்லையே, வந்தா வந்து ஓ விசிகா சொல்றது சரிதானே, இன்னைக்கு அவன் உள்ள வந்துட்டான்ல, அவங்ககிட்ட 20 எம்எல்ஏ 25 எம்எல்ஏ இருக்காங்க, 50 எம்எல்ஏ இருக்காங்க, நாளைக்கு அண்ணாமலை சிஎம் ஆக போறாருன்னா நம்மளுக்கு பதட்டமாகும்.
என்ன வரல வரலன்றீங்க? ஏங்க, வந்துருவதற்கான எல்லா முயற்சி. இப்போ 4 எம்எல்ஏ இருக்காங்க இல்லையா அவங்கள்ட்ட.
ஆமா ஆமா,
இப்போ நான் அதுக்கு அடுத்து வந்து அவங்களோட ஸ்ட்ராட்டஜி எல்லாம் என்ன போயிட்டு இருக்கு இருக்கட்டும்.
10 எம்எல்ஏ கூட வரட்டுமே, ஆட்சி வந்துருக்க முடியுமா?
என்னது ஆட்சி இல்லைங்க, ஆட்சிக்கு வர்றாங்க இல்லை, ரெண்டாவது விஷயம் இவர்கள் அதை கூட்டணி ஆட்சின்னு பேசுறாங்க, சரிதானா?
ஆ ம் ம்
இப்போ நாளைக்கு அதிமுக ஆட்சிக்கு வருதுன்னு வச்சுங்க, அதிமுகவில் வந்து இவங்க கூட்டணி ஆட்சி அமைப்பாங்க, அதிமுகவை ஆட்டி வைப்பார்கள்.
ம் ம்
ஒருவேளை கூட்டணி ஆட்சியே இல்லை, அதிமுக தான் தனிப்பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைக்குது, இவங்க சப்போர்ட்டோட ஆட்சி அமைக்குதுன்னா இவங்க நினைக்கிறதெல்லாம் அதிமுக வச்சு நடத்துவாங்க. அல்லது அதிமுக வந்து காலி காலி பண்ணிட்டு அதுதான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதிமுக காலி பண்ணிட்டு அந்த இடத்துக்கு இவங்க வந்துட்டு இவங்க வந்து என்ன நினைக்கிறாங்களோ அதான் நடத்துவாங்க. இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இது வந்து தமிழ்நாட்டில் வந்துருமா வந்துருமா, பூச்சாண்டி வருது பூச்சாண்டி வருது, நாங்கள் பயமுறுத்தல. இது மகாராஷ்டிராவில் நடந்திருக்குது, இது பீகார்ல நடந்திருக்குது, இது வந்து அவர்கள் கூட்டணி அமைத்திருக்கிற அத்தனை மாநிலங்களையும் நடந்திருக்கிறது.
இல்லை, நான் நீங்க சொல்றது வந்து
அதனால நாங்க என்ன சொல்றோம்னா, இங்க வந்து திமுக கூட்டணி ஏன் இருக்கணும் அப்படின்னா
உங்களுக்கு என்ன அக்கறைன்னு கேட்கிறேன் நான். உங்களுக்கு என்ன அந்த அக்கறைன்னு கேட்கிறேன்.
அந்த அக்கறையை தான் சொல்றோம். இங்க பிஜேபி ஆர்எஸ்எஸ் வந்துவிடக் கூடாது என்பதற்கான அக்கறை, மதசார்பின்மை பாதிக்கப்பட்டு விடக் கூடாது என்பதற்கான அக்கறை, அரசியலமைப்பு சட்டம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்கான அக்கறை. அந்த அக்கறை எங்களுக்கு கூடுதலாக இருக்கிறது. அந்த அக்கறை நாங்க அம்பேத்கர்வாதியாக இருக்கிறோம். அம்பேத்கர் தன் வாழ்நாள் முழுவதும் இந்துத்துவத்தையும் சனாதனத்தையும் பார்ப்பனை எதிர்த்து வந்து களமாடினார், தன்னுடைய வாழ்க்கையை அதற்கு அர்ப்பணித்தார். அவருடைய கொள்கை வழியில் நாங்கள் களமாடி கொண்டிருக்கிறோம். ஆகவே அந்த அக்கறை மற்றவர்களோட எங்களுக்கு கூடுதலா இருக்கு. இன்னும் நாங்கள் சமூக நீதியை பெறலையே. இன்னைக்கும் நாங்க வந்து நாங்கள் ரெப்ரசன்ட் பண்ற
இல்ல, நீங்க அப்படி நீங்க அம்பேத்கருடைய கனவு நிறைவேற்றணும்னா விசிகாவின் தலைவரும் விசிகா கட்சியும் பிஎஸ்பி ஆதரிச்சு மாயாவதி முதலமைச்சராக்கணும். அதுதான் வந்து அம்பேத்கருடைய கனவு சரியான முறையில வந்து நிறைவேறதா என்னுடைய புரிதலுக்கு நான் பாக்குறேன். அந்த சூழல் நீங்க இப்படி கூட மறுக்கலாம். ஆனா நம்ம திமுக கூட்டணியில வந்து சந்திரசேகர் கவனம் மற்ற கட்சிகளா இல்லாம இருக்கு இல்லையா? நீங்க ஒருத்தரால மட்டுமே, விசிகா ஒருத்தரால மட்டுமே திமுக கூட்டணியை வந்து அப்படியே இருக்குமா பாதுகாக்க முடியுமான்னு கேட்கிறேன்.
பிஎஸ்பியை ஆதரிக்கணும் அப்படின்னா அந்த ஆதரிக்கிற அளவுக்கு அவர்கள் வந்து இருந்தால் நம்ம அதை பற்றி யோசிப்போம், அது பிரச்சனை கிடையாது.
ம் ம் ம்
அப்படி ஒரு சூழலே இல்லை இன்னைக்கு, சரிதானா? ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு எங்களால் வந்து இந்த மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்கு பங்கம் வந்து விடக்கூடாது என்கிற நாங்கள் வந்து நினைக்கிறோம். அதுல என்ன பிரச்சனை இருக்கு?
உங்களால பிரச்சனையே வரலையே. விசிகா, ஏன்னா விசிகா தான் இந்த கூட்டணி சிதையாம பாதுகாத்துட்டு இருக்கீங்க.
வந்துடக்கூடாது.
ஒவ்வொரு முறையும் இந்தியா கூட்டணியும் திமுக கூட்டணியும் பாதுகாக்க வேண்டிய தலையாய பணியை வந்து டாக்டர் திருமா ஏத்துட்டு இருக்காரு. நம்ம மாற்றுக்கிறது கிடையாது. மற்றவங்களுக்குலாம் அந்த அக்கறையே இல்லை, அவங்களால எதுவுமே பண்ண முடியல.
அக்கறை இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும் நீங்க?
ஆனா ஆமா, அவங்கெல்லாம் இல்லைன்னா நீங்க ஒரு நாள் எடுத்துங்க, நீங்க திரு சண்முகம் அவர்களை பத்தி பேசுறாரா, திரு செல்வப்பெருந்தகை இதை பத்தி பேசுறாரா, இல்ல யார் முத்தரசன் இதை பத்தி பேசுறாரு, யாருமே இதை பத்தி பேசுறது கிடையாது.
இல்ல பேசுறாங்க தான், இல்ல பேசுறாங்க தான். நாங்க கூடுதலாக நாங்க கவனம் செலுத்துறோம், கூடுதலாக அக்கறையோடு இருக்கிறோம்.
இல்ல சண்முகம் சொல்றாரு இல்லையா, திமுக நீங்க குறைஞ்சு போட்டியிடுங்க, நீங்க விட்டு கொடுத்துதான் கருதுங்க, நீங்க குறைச்சு கூட வேணாம், நாங்க அதிகமான சீட்ல போட்டிடுறோம், ஏன்னா எங்களுக்கு இவ்வளவு சீட் கம்மியா வாங்கினதே கிடையாது.
அதை தாங்க நாங்களும் சொல்றோம்.
நீங்க அப்படி சொல்லி இன்னைக்கு காலை 2 சீட்டு குத்தா கூட பரவாயில்லன்ற மாதிரி பேசுறாரு.
இல்லை, அந்த பதிலை நீங்க அப்படி புரிஞ்சிக்கூடாது, அந்த பதிலை அப்படி புரிஞ்சிக்கூடாது. அதை வந்து வரட்டும் பார்க்கலான்னு ஒரு வார்த்தையை சேர்த்துன்னு சொல்றாரு.
இல்லைன்னா வரட்டா பார்க்கலாம்.
இருங்க இருங்க
உடனே எனக்கு தெரிஞ்சா அந்த இடத்துல திரும்ப கோவப்பட்டிருக்கணும், நீங்க 2 சீட்லாம் பேசக்கூடாதுங்க, அப்படி எப்படி நீங்க எங்களுக்கு குறைச்சு மதிப்பிடலாம்?
அப்படியெல்லாம் பேச முடியாது. நீங்க எதிர்பார்க்குற பதில் தான்.
இல்ல நான் எதிர்பார்க்கிற மாதிரி இல்லைண்ணே. இப்ப சண்முகம் பேசுறாரு இல்லையா,
இல்லை இல்லை, நாங்களும் நேற்று டீ பண்ணு கொடுத்து எங்களை ஏமாத்தாதீங்கன்னு சொல்றோம். என்ன அர்த்தம்? எங்களுக்கு இருங்க இருங்க அம்மா வேற யாரும் சொல்றோம்.
திமுக தான் சொல்றீங்க, திமுக சொல்றீங்க.
எங்களுக்கு 6 சீட்டு 8 சீட்டு 10 சீட்டு கொடுத்து இவங்களுடைய வளர்ச்சியை நாங்கள் மட்டுப்படுத்தி தான் வச்சிருக்கோம், இவங்களை விடலை அப்படின்னு நீ பெருமைப்பட்டுக்கலாம் அப்படின்னு சொல்ற யாரை சொல்றோம்? நாங்களும் எங்கள் ஸ்டைலில் எங்கள் கருத்தை வெளிப்படுத்திக்கிட்டு தான் இருக்கிறோம். அதே சமயம் அதையும் தாண்டி இங்கே வந்து இந்த மண்ணை பாதுகாக்க வேண்டிய அக்கறை எங்களுக்கு கூடுதலாக இருக்கிறது. அம்பேத்கரிவாதி என்பதால் நாங்கள் வந்து பெரியாரிய மார்க்சியத்தை வந்து நாங்கள் கொள்கையாக கொண்டிருப்பதால்.
இல்ல நீங்க ஒரு முடிவுக்கு வாங்க. விசிகா அம்பேத்கரியவாதியா, பெரியாரியவாதியா, மார்க்சியவாதியா? ஏன்னா இங்க எல்லாத்துக்கும் ஒரு அடையாளம் வந்து இருக்கு.
மூணும் தான், மூணும் தாங்க.
ஏன்னா நீங்க இல்ல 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 நான் என்ன இல்லைண்ணே, நான் அதுக்குள்ள நான் அந்த கான்ட்ரவர்சிக்குள்ள போக விரும்பல.
என்ன மூணுத்துல என்ன வித்தியாசம் சொல்லுங்க? மூணுத்தினுடைய நோக்கம் என்ன நான் கேட்கிறேன். இல்ல
நீங்க வந்து ஒரு அம்பேத்கரியவாதியா இருக்கிறதுனால உங்களுக்கு அக்கறை இருக்குன்னு சொல்றீங்க, அந்த கருத்தை நான் ஏத்துக்கிறேன்.
ம் ம்
பெரியாரிஸ்ட்னு அடையாளப்படுத்தணும் இந்த அக்கறை இல்லையா, மார்க்சிஸ்ட் இந்த அக்கறை இல்லையா, அப்படி புரிஞ்சுக்கிறதான்னு கேட்கறேன் நான்.
ம் இல்லை, எல்லாருக்கும் அக்கறை இருக்குங்க. நாங்க நீங்க கேளுங்க, எங்களுடைய கொள்கை தலைவர்கள் யாருன்னு கேளுங்க.
வெளிப்படுத்துறதும் செயல்பாடும் தானே ஒருத்தர் தீர்மானிக்குது. ம்
புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், பேராசன் காரல் மார்க்ஸ், மூன்றுடைய நோக்கமும் சமத்துவம், மூன்றுடைய நோக்கமும் சகோதரத்துவம், மூன்றுடைய நோக்கமும் வந்து ஏற்றத்தாழ்வற்ற சமூகத்தை படைப்பது.
ம் ம் ம்
ஆகவே இவங்களுக்குள்ள நீங்க அதுவா இதுவான்னு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, அதுக்குள்ள நீங்க பேச வேண்டியதில்லை.
இல்ல அதுக்குள்ள வரலண்ணே, நான் அப்படி பிரிச்சே கேட்கல நானு.
ஆனா இல்லை, அது வந்து நாங்க வலுவாக இங்கே வந்து கொள்கையோடு களமாடி கொண்டிருக்கிறோம். அவங்க ஏன் அந்த வலுவோடு களமாடலைன்னு நீங்க வந்து கேட்குறீங்க.
ஆமா,
அவங்க பேசாமலாம் இல்லை, பேசுறாங்க. அதே சமயத்தில் நீங்க வந்து அவங்கள்ட்ட போய் கேளுங்க.
இல்ல அவங்க என்ன பேசுறாங்கன்னா, இல்லைன்னா அவங்க பிஜேபி எதிர்க்கிறாங்கன்னா இல்லைன்னு சொல்லல, பிஜேபி எதிர்க்கிறாங்கன்னா, அதே சமயம் அவங்க கட்சி வழக்கத்துல அவங்க கண்ணு கருத்துமா இருக்கிறாங்க. எங்களுக்கு இத்தனை சீட்டு வேணுங்கிறதுல உறுதியாகிறாங்க. எங்களை ஏங்க நீங்க குறைச்சு மதிப்பிடுறீங்க, நாங்க உங்களுக்கு அடிமையெல்லாம் கிடையாதுன்றது அவங்க ரொம்ப கண்ணு கருத்துமா இருக்கிறாங்க. திரு செல்வ பெருந்தகை வந்து தலைவர் ஆனவுடனே சொல்றாரு, தமிழ்நாட்டுல வந்து நம்ம எத்தனை நாள் தான் அண்டியே இருக்கிறது, இதெல்லாம் காங்கிரஸ் ஆட்சி செஞ்ச மண்ணு, நம்ம காங்கிரஸ் இங்க ஆள வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும்னு சொல்லிட்டு பேசுறாங்க. போல்டான ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுக்குறாங்க. ஆனா நீ காங்கிரஸ் நிலை என்ன சொல்லி தமிழ்நாட்டுல எல்லாருக்குமே தெரியும், விசிகாவோட நிலை என்னன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனா விசிகா நீங்க ஏன் குறைச்சு மதிப்பிடுறீங்க, ஏன் நீங்க வந்து தாழ்ந்து போறீங்களான்னு கேக்குறாங்க.
விசிகா குறை வாய்ப்பே இல்லை. உங்க கேள்வியே தப்பு. என்னன்னு கேட்டீங்கன்னா, இதே எங்க தலைவர் பேசின விருதுகள் வழங்கும் நிகழ்ச்சி 2025க்கான விடுதலை சிறுத்தைகள் விருதுகள் வழங்கும் நிகழ்ச்சியில் தான் டீ பண்ணு கொடுத்து ஏமாற்ற முடியாதுன்னு சொல்றாரு.
பார்த்தேன்.
அதே சமயத்தில் வந்து 6 சீட்டு 8 சீட்டு 10 சீட்டுன்னு மட்டும் அவங்கள மட்டுப்படுத்தி வச்சிருக்கிறோம் அப்படின்னு பெருமைப்பட்டுக்காதுன்னு சொல்றாரு. அதே கூட்டத்தில் தான் விடுதலை சிறுத்தைகள் ஒரு நாளைக்கு தமிழகத்தில் ஆட்சியை பிடிக்கும், கோட்டையில் கொடியேற்றும் அந்த காலம் வரும், அந்த காலத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறோம் என்றும் பேசினார். அதையே மறந்துட்டீங்க. அது எப்படி அது மட்டும் எப்படி உங்களுக்கு வந்து செலக்டிவா வந்து அதை எப்படி மறக்க முடியுது உங்களால?
இல்ல நீங்க
அதுக்கு என்ன அர்த்தம்? எங்கள் கட்சி வந்து வளர்ச்சியில் வந்து நாங்கள் அக்கறை செலுத்துறோம்னு சொல்றீங்களே. நான் வந்து கடந்த 25 ஆண்டுகள்ல எங்க கட்சி தாங்க பெருசா வளர்ந்துருக்கு, தீர்மானிக்கிற சக்தியா மாறி இருக்கு, மையமா மாறி இருக்கு.
தீர்மானிக்க சக்தியா மாறி இருக்குதுன்னா நம்ம சீட்ல வந்து இத்தனை சீட் கொடுத்தாதாங்க கூட்டம் இருப்போம் அப்படின்றது ஒரு பேசக்கூடியது தானே.
அது பேச வேண்டிய நேரத்துல பேசிக்கலாம். அது இன்னைக்கே வந்து ஒரு சலசலப்பை ஏற்படுத்துறதுக்கு நாங்க விரும்பல, அது அவசியம் இல்லை.
இப்போ
அப்ப அது அந்த இந்த பேச்செல்லாம் தான் நான் சொல்றேன் உங்களுக்கு.
8 மாசம் கூட உங்களுக்கு கிட்டன்றது தெரியலையா?
ஏங்க இப்ப பேசினது என்னங்க? நீங்க தானே கேள்வி கேட்டீங்க. முதல் கேள்வி உங்க கேள்வியா தானே?
இல்ல நான் தான் கேள்வி கேட்டேன்.
அது யாரு பேசுனா?
முந்தநேத்து சொன்னவரு இன்னைக்கு காலையில் இப்படி சொல்றாருன்னு தான் எனக்கு ஒரு அதிர்ச்சி.
அதாவது என்னன்னா, நீங்க அதை ஊதி பெரிதுபடுத்துவதற்கு நாங்க விடுற, அவ்வளவுதான். அதை ஊதி பெரிதுபடுத்தி இன்னைக்கு அதில் ஒரு சிக்கல்களை வந்து இருக்கிற மாதிரி வந்து காட்டுவதற்கு நாங்க வந்து இடம் கொடுக்க கூடாதுங்கிறது அதுக்கு காரணம்.
இப்ப நீங்களே சொன்னீங்க தமிழ்நாட்டுல இந்த 25 வருஷத்துல வளர்ந்த கட்சி வந்து விசிகா தான் சொல்றீங்க. தேய்ந்த கட்சிகளும் இருக்கு. ஆனா அந்த தேய்ந்த கட்சிகள் உங்க கூட்டணியிலும் இருக்கிறாங்க. அந்த தேய்ந்த கட்சிகளுக்கு 25 சீட் கொடுப்பாங்கன்னா நேரடியா சொல்றேன், காங்கிரஸ்க்கு கண்டிப்பா 20 சீட்டுக்கு மேல கொடுப்பாங்க. உங்களுக்கு அதை விட குறைவா தான் கொடுப்பாங்க. வாங்கிப்பீங்களா?
அதாவது இப்போ இந்த
இன்னொன்னு சொல்றேன், காங்கிரஸ் ஒண்ணு இன்னைக்கு பெரிய கட்சியா இல்ல அது அப்படின்ற உண்மை உங்களுக்கு தெரியும்.
அதெல்லாம் கரெக்டு. அவங்க வந்து என்னன்னா, இந்த நீங்கள் வாங்கிப்பீங்களான்னா அதை அந்த அதே அளவுக்கு தொகுதியை நீங்கள் கொடுங்கன்னு வந்து நாங்கள் போய் கேட்டு
ஆனா தமிழ்நாட்டுல இந்தியாவில கேட்க வேணானே, தமிழ்நாட்டுல காங்கிரஸை விட இல்ல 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 சரி சரி ஓகே, இல்ல நானே சரி ஓகே.
நீங்கள் தான் கேள்வி கேட்டீங்க பிரதாப். இல்லை, நீங்கள் கேள்வி கேட்டுட்டீங்கல்ல, நான் பதில் சொல்லணுமா இல்லையா? நீங்கள் அந்த கேள்வி கேட்டீங்க, அந்த கேள்வி புரியாமல் இல்லை எனக்கு. அந்த கேள்வி நல்லாவே புரியுது. ஏன் வந்து 10 தொகுதி கொடுத்தாங்க எம்பி தொகுதியில் வாங்கிட்டாங்க, எங்களுக்கு 2 தொகுதி தான் நாங்கள் வாங்கிட்டோம்.
ம் ம் ஆமா.
இப்போ அதே மாதிரி வந்து சட்டமன்ற தேர்தல்லையும் அப்படி கூட குறைச்ச வந்தாலும் எங்களுக்கு பிரச்சனை. ஆனால் எங்களுக்கு கன்சிடரபிள் சீட்டை நாங்கள் எதிர்பார்ப்போமா? நிச்சயமாக எதிர்பார்ப்போம்.
ம்
நாங்கள் 25 தொகுதியை கேட்போமா? நிச்சயமாக வந்து என்னுடைய கருத்து, எங்கள் சக பொறுப்பாளர் துணை பொதுச்செயலாளர் வன்னியரசு 50 சீட்டு நாங்கள் வந்து கேட்போம்னு சொல்கிறாப்புல.
ம்
நான் குறைந்த என்னுடைய கருத்தா 50 சீட்டு கேட்கறதுல நியாயம் இருக்குது.
ம்
குறைந்தபட்சம் 25 சீட்டாவது எங்களுக்கு கொடுக்கணும் என்பது நான் உறுதியாக இருக்கிறேன். அது வந்து காலச்சூழலுக்கு அந்த தேர்தலில் அதை வந்து எங்கள் தலைவர் முடிவு பண்ணுவார், கட்சியினுடைய உயர்நிலை கூட்டம் முடிவு பண்ணு. கேளுங்க, நான் சொல்லிடுறேன். அதே நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, நாங்கள் வளர்ந்துருக்கிறோம், எங்களுக்கான வந்து தகுதி உயர்ந்திருக்கிறது, எங்கள் பலம் உயர்ந்திருக்கிறது, நாங்கள் வலுவான கட்சியாக மாறி இருக்கிறோம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு தீர்மானிக்கிற ஒரு மைய சக்தியாக விடுதலை சிறுத்தைகளும் எங்கள் தலைவர் டாக்டர் எழுச்சி தமிழன் இருக்கிறார், எங்களை மாற்று கருத்து இல்லை. அதே சமயத்தில் இங்கே மாற்றார்களுக்கு, கொள்கை எதிரிகளுக்கு, மக்களை பிளவுபடுத்துகிற RSS பாஜக போன்ற எதிரிகளுக்கு இடம் கொடுத்துடக்கூடாது என்பதிலும் கவனமாக இருக்கணும். கவனமாக தான் பயணிக்கிறோம். நீங்கள் இதை பேசினார் இதை பேசுகிற அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் ஊதி பெருக்கிறதுக்கு நாங்கள் வாய்ப்பு கொடுக்கல, அவ்வளோதான். அதே சமயத்தில் எங்கள் கருத்தை சொல்லாமல் இருக்கிறோமா?
இல்ல
எங்களுடைய முன்வைப்பு நாங்கள் ஆட்சிக்கு வரோம்னு சொல்கிறோம்ல, அதை விட என்னங்க வேணும் உங்களுக்கு திமுகவுக்கு எதிராக பேசுறதுக்கு?
நான் திமுக எதிர்த்து பேசுறது சொல்லவே இல்லையே.
இல்லை இல்லை சொல்லுங்க, நீங்க அதே வச்சுக்கலாம், நேரடியாக பேசலாம். அப்ப திமுகவை வந்து நாங்கள் வந்து ஒரு கட்டத்தில் வீழ்த்தினா தானே நாங்கள் ஆட்சிக்கு வர முடியும்.
ஆமா,
அல்லது வந்து கூட்டணி எங்க ஒரு அதிகாரத்தை அவங்களோட பகிர்ந்தா தானே ஆட்சிக்கு வர முடியும்.
இதே
அப்போ நாங்கள் அதில் அந்த நோக்கத்தில் உறுதியாக தானே இருக்கிறோம்.
சரி
நீங்க வந்து சும்மா இன்னைக்கு இருக்கிற சூழல்ல ஏதாவது ட்விஸ்ட் அடிச்சு பேசி வந்து கூட்டணி உடைச்சிடலாம் அப்படிங்கிற நோக்கத்துக்கு நாங்கள் ஏன் இரையாகணும்?
சரி. இப்ப நீங்க தான் சொன்னீங்க, ஒரு நாள் திமுக விழுத்தினாதான் விசிக ஆட்சிக்கு வர முடியும், அது 100% ஏற்புடையது.
ம் ம்
திரு சீமான் சொல்றாரு, இந்த தற்காலிக வெற்றிக்காக என்னோட நிரந்தர வெற்றியை இழக்க தயாரா இல்லை, தனிச்சுதான் போராடுவேன், தனிச்சுதான் நிற்பேன், என்னைக்கும் ஒரு வெற்றி பெறுவேன். அந்த முனைப்பு ஏன் விசிகா கிட்ட இல்லை? நான் அதுக்காக தனியா போய் நில்லுங்க நான் சொல்லவே இல்லை. ஏன்னா அவங்க வேற போயிட்டு இருக்காங்க. மாற்று சக்திகள்லாம் ஒருங்கிணைச்சு நீங்க ஒரு அணி ஆரம்பிக்கலாமே. திராவிட கட்சிகளை ஒழிக்கிறதுக்காக தானே விசிகா நம்ம ஆட்சி அதிகாரத்துக்கு வரணுன்றத ஒரு நோக்கமா இருந்திருக்கும் இல்லையா ஆரம்பத்துல. ஆனா இன்னைக்கு வந்து திராவிட கட்சிகள் சிதஞ்சிடக்கூடாது, திராவிடத்தை அழிக்கக்கூடாது அப்படின்றதுல தலைவர் திருமா ரொம்ப உன்னிப்பா இருக்கார் இல்லையா, அதனால கேட்கிறேன்.
திராவிடத்தை அழிக்கக்கூடாதுங்கிறதுக்கும் திமுகவுக்கும் சம்மந்தம் இல்லைங்க.
இல்லைண்ணே?
இல்லை, அதை நான் சொல்கிறேன். திராவிடம் என்பது நமது கொள்கை. அது திராவிடம் என்பது சமத்துவத்துக்கானது, திராவிடம் என்பது சமூக நீதிக்கானது, திராவிடம் என்பது இந்த மண்ணில் சகோதரத்துக்கானது.
சரி.
இந்த திராவிடம் என்பது அயோத்திதாச பண்டிதரால் அடையாளப்படுத்தப்பட்டது, ஜான் ரத்னத்தால் அடையாளப்படுத்தப்பட்டது. இங்கே இருக்கிற இந்த பூர்வீக குடியினுடைய தலைவர்களால் தூக்கி பிடிக்கப்பட்ட கொள்கை தான் ஆரியத்துக்கு எதிராக, குறிப்பாக பார்ப்பனியத்துக்கு எதிராக, மனுவாதத்துக்கு எதிராக வந்து தூக்கி பிடிக்கப்பட்ட ஒரு கொள்கை தான், கோட்பாடு தான் திராவிடம்.
ம்.
ஆகவே அது நாங்கள் காப்பாற்றணும் அப்படிங்கிறது எங்களுடைய முதன்மையான நோக்கம். அது திமுகவை எதிர்ப்பது என்பது வேறு, திராவிட கொள்கை எதிர்ப்பது என்பது வேறு.
இல்ல, திராவிட கட்சிகள் சிதைவது என்பது
நான் சொல்லிடுறேன், நீங்க என்பது வேறு. அதே சமயத்தில் அதுக்காக நாங்கள் சொல்றோம், திராவிடத்தை வீழ்த்துவதற்கு நாங்கள் உடன்பட முடியாது. திராவிடம் எங்கள் பாட்டன் சொத்து. எங்கள் தலைவர் திருவண்ணாமலை மகளிர் மாநாட்டில் சொன்னார், திராவிடம் என்பது பெரியாரால் வந்து கொண்டு வரப்பட்டதல்ல, அயோத்திதாசரால் அடையாளப்படுத்தப்பட்டது, பொதுவெளி இந்த பொது தளத்தில் கொண்டு வரப்பட்டது.
ம்.
ஜான் ரத்ன, ரெவரண்ட் ஜான் ரத்னத்தால் இங்கே வந்து கொண்டு வரப்பட்டது திராவிட கருத்தியல் என்பது, கோட்பாடு என்பது. ஆகவே என் பாட்டன் சொத்து, என் பாட்டன் சொத்துனா என்ன சொத்து? அது கொள்கை சொத்து, சமத்துவத்துக்கான சொத்து, சாதி எதிர்ப்பு சொத்து.
ம்.
இந்த சாதி எதிர்ப்பு டூலை வந்து நீ டேமேஜ் பண்ணுவேன்னு சொன்னா, அதை வந்து ஒழிச்சு கட்டணும்னா நான் எப்படி போய் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க முடியும்?
ம். ம்.
அதை தான் பெரியார் பேசினார். அப்போ பெரியாரை எதிர்த்தா அந்த திராவிடத்தை எதுக்குறது தான் அர்த்தம். அப்போ நாங்கள் எப்படி பெரியாரை விட்டு கொடுக்க முடியும்?
ம்.
இதுதான் எங்களுடைய கேள்வி.
ம்.
அதே சமயத்தில் நீ அரசியல் ரீதியாக தேர்தல் அடிப்படையில் திமுக எதிர்க்கிறியா? அதுவும் we don't care.
இல்ல, நான் சரி.
கேளுங்க, we don't care. அதே சமயத்தில் நாங்கள் வந்து சீமான் சொன்னதாக சொன்னீங்க, நீண்ட கால நோக்கத்திற்காக குறுகிய கால பலனுக்காக நாங்கள் வந்து அவருடைய ஸ்ட்ராட்டஜி அவருக்கு இல்லை இல்லை இருங்க இருங்க, அதை தான் சொல்கிறேன்.
ம். தற்காலிக வெற்றி. இல்ல, நான் கம்பேரிசன் பண்ணலண்ணே.
நீங்கள் கேட்ட கேள்விக்கு சொல்கிறேன், அது கம்பாரிசன் தான் பண்ணீங்க.
ஆ. ம். ம்.
அவருடைய ஸ்ட்ராட்டஜி அவருடைய உத்தி என்பது வேறு, அவர் அது சரின்னு நினைக்கிறாரு.
ம். ம்.
எங்கள் உத்தி என்பது வேறு. ரெண்டு உத்தியும் ஒன்றா இருக்கணுங்கிற அவசியம் இல்லை.
ம். ம்.
நாங்கள் வந்து இங்கே ஒரு பொது தன்மை, ஒரு பொது ஏற்பை இங்கே வந்து அனைத்து மக்களையும் எங்களை நோக்கி வந்து திரும்பி பார்ப்பதை, அல்லது அனைவரும் எங்களை ஏற்றுக்கொள்ளுகிற சூழலை உருவாக்குவதற்கு நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம். அவருக்கு அந்த பிரச்சனை கிடையாது, எங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்கு. சரிதானா? அப்போ எங்க ஸ்ட்ராட்டஜி வந்து அவர் ஸ்ட்ராட்டஜி மாதிரியே மற்றவர்கள் ஸ்ட்ராட்டஜி மாதிரியே உத்தி மாதிரியே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் எது சரி, இதை எப்படி வந்து நாங்கள் வந்து மெல்ல மெல்ல நாங்கள் வந்து இதை உருவாக்குவது என்கிற அந்த நோக்கத்தோடு அந்த பாதையில் அந்த உத்திகளை வகுத்து பயணிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்போ இதை ஏன் நீங்கள் செய்யல, சீமான் செய்யறதான் நீங்கள் செய்யலைங்கிறது கேள்வி என்பது பொருத்தம் இல்லாதது எங்களை பொறுத்து.
இல்லை, இன்னொன்றும் கொண்ட நாங்கள் தனியாக பண்ணலன்னு சொல்ல, நான் அப்படி சொல்லல. மாற்று கட்சிகள்லாம் சேர்ந்து கூட நீங்கள் நிற்கலாமே.
அதுதான் அந்த ஸ்ட்ராட்டஜி தான் அது. இப்போ நாங்கள் கை கொண்டிருக்கிற ஸ்ட்ராட்டஜி என்பது இதை நோக்கு மையப்படுத்தி தான். நாங்களும் குறுகிய கால பலனுக்காக வந்து இயக்கம் நடத்தலை, கட்சி நடத்தலை.
ம்.
நாங்களும் நீண்ட கால நோக்கத்தோடு தான் இயக்கம் நடத்திட்டு இருக்கோம், கட்சி நடத்தி. குறுகிய கால பலன் தான் வேணும், ஆட்சி தான் வேணும், அதிகாரம் தான் வேணும், வந்து எங்களுக்கு அமைச்சர் தான் வேணும்னா யாருக்கிட்ட வேணுமானு போய் அமைச்சராக இல்லாமல் பிஜேபி கூட்டணிக்கு போனால் அமைச்சராக முடியாதா?
கண்டிப்பாக ஆகலாம்.
ஆகலாம் தானே. இப்போ பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணி இருக்கு, அதுல போய் நாங்க சேர்ந்தாக்கா நாங்க வந்து மந்திரி பெற முடியாதா?
இல்ல, இந்த 3 முறை பிஜேபி கூட்டணியில இருந்தீங்கன்னா 3 முறையும் கேபினட் அமைச்சரா திரும்ப வந்திருப்பாரு.
அது எங்களுக்கு அவசியம் இல்லை. நாங்க அவர்களுடைய கொள்கையே நாங்க வீழ்த்தணும்னு களமாடிட்டு இருக்கும்போது அவர்கள்ட்ட போய் நாங்க எப்படி மண்டியிட முடியும்?
சரி, இப்போ நான் சொன்னது ஏன் சொன்னேன் அப்படின்னா, அந்த மாற்று கட்சியெல்லாம் இணைஞ்சு நம்ம பயணிக்கலாமேன்னா ஒரு சமத்துவமான ஒரு இணக்கமான ஒரு நிலை இருந்தால் தான் அது ஏற்படும். இங்கே வந்து தமிழ்நாட்டில் வந்து வாரிசு அரசியலை வந்து ஒழிக்கணும், தமிழ்நாட்டுக்கு ஒரு நல்ல ஒரு ஆட்சியை வந்து கொடுக்கணும், மதவாதத்தை எதிர்க்கணும் அப்படின்னு நோக்கத்திற்காக தான் திரு விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சார். அவருடைய கொள்கை தலைவர்களும் வந்து டாக்டர் அம்பேத்கர், பெரியார் இவங்க எல்லாருமே வைத்திருக்காரு. ஆனால் அவரு மேலே சந்தேகப்படுறீங்க, பிஜேபியோட பி டீமா இருப்பாரோ அப்படின்ற சந்தேகம் வருது. நான் என்ன கேட்குறேன்னா, பெரியாரை வந்து விமர்சனம் பண்ணதை வந்து விஜய் எதிர்க்கலன்னா உடனே பிஜேபி பி டீமா மாறிடுவாரா?
அதாவது பிஜேபி பி டீம் அப்படின்னு எங்க தலைவர் நேரடியாக குற்றம் சாட்டல.
சந்தேகம் எழுப்புறாரு.
இருங்க, அவரு எழுப்பல. ஒரு பத்திரிகையாளர் கேட்ட கேள்விக்கு அவங்க பதில் அவர் ரியாக்ட் பண்ணியிருக்கணும் தானே அப்படின்னா அந்த சந்தேகம் இருக்கத்தானே செய்யுது அப்படின்னு சொல்றாரு.
ஆமா ஆமா,
ஏன் அந்த சந்தேகம் எங்களுக்கு கூட இருக்கத்தானே செய்யுது?
எப்படிண்ணா இருக்கும்? கொள்கை எதிரி பிஜேபின்ட்டாரு, எப்படி இருக்கும்?
கொள்கை எதிரி,
இப்போ நான் இப்போ பிஜேபி விசிகாவுடைய கொள்கை எதிரின்றது பாஜக. விசிகாவை போயிட்டு நீங்க தான் பிஜேபியோட பி டீம் சொன்னா நீங்க ஏத்துப்பீங்களா? உங்களுக்கு கோவம் வரும்ல.
கொள்கை எதிரி பிஜேபின்னு சொல்றாரு, செயல்பாடு என்னங்கிறதானே பார்க்கணும் நம்ம.
ஆமாண்ணா, பிஜேபியோட எந்த செயல்பாட்டுமே அவர் ஆதரிக்கலையே. இங்க இருக்கக்கூடிய சிஏ எதிர்க்கிறாரு, வக்பாரி திருச்சட்டை எதிர்க்கிறாரு. இதுக்கு மேல என்ன வேணும், என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க நீங்க?
அதாவது என்ன தெரியுமா, உங்களுக்கு நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா?
ஆ
பிஜேபியை பொறுத்தளவுக்கு என்ன பண்ணுவாங்க தெரியுமா?
ம்
இந்தாங்க புடிங்க காசை வச்சுங்க, நடந்ததை சொல்கிறேன் நான், விஜய்க்காக இதை சொல்ல.
ம் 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 சரி.
இந்தா 200 கோடி வச்சுக்க, நீ தனியாக நில்லு, இங்கே வந்து திமுகவுக்கு போகிற ஓட்டெல்லாம் நீ பிரி, சரிதானா?
ம் ம் ம்
என்னைய திட்டு, என்னை எதிர்த்து பேசு.
ம் ம்
இதை பிஜேபி சொல்கிறது. பிஜேபி காரனே பணம் கொடுத்து நீ பிஜேபி எதிர்த்து பேசு, பிஜேபியை திட்டு, பிஜேபி விமர்சனம் பண்ணு, உனக்கு எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமாக விமர்சனம் பண்ணுமோ அதை அந்த அளவுக்கு விமர்சனம் பண்ணு. ஆனால் திமுக கூட்டணிக்கு ஓட்டு போகாமல் நீ பிரிச்சு பிரி, அவங்கள வீழ்த்து, அவங்க ஓட்டை பிரி என்பதுதான் பிஜேபி செய்கிற வந்து ஸ்ட்ராட்டஜி. சரிதானா? இது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையும் இது பண்ணியிருக்காங்க, இங்கேயும் பண்ணியிருக்காங்க, பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
சரி. ஆ சரி.
அதில் அவர்களுடைய தூண்டிலில் இருக்கின்ற மாட்டிக்கொண்டிருக்கிற ஒரு மீனோ விஜய் என்கிற ஒரு வந்து சந்தேகம் இல்லாமல் இல்லை.
அது வந்து எலெக்ஷன் நேரத்தில் எனக்கு காசு தாங்கன்னு கேட்குறாங்க இல்லையா, அந்த கட்சிக்கு வேணா பொருந்தும். விஜய் ஒரு படத்துக்கே கிட்டத்தட்ட 240 கோடி நோ சம்பளம் வாங்குறாரு. அவர் வந்து பிஜேபி போடக்கூடிய காசுக்காக நினைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதை நீங்க உங்களுக்கு அந்த புரிதல் இருக்கும்னு நினைப்பேன் நான்.
அதுதாங்க நான் என்ன சொல்றேன், இவர் எந்த பின்னணியில வந்து கட்சி பின்னணி இல்லாம எதுவும் நடக்கிறது இல்லை இங்க.
நீங்க ஏன் ஒரு பின்னணிக்குள்ள ஏன் போகிறீங்க நீங்க?
நீங்க ஏன் பின்னணி போறீங்கன்னு என்னங்க கேள்வி கேட்குறீங்க?
இல்ல, எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா திமுக தான் பிஜேபியோட ஏ டீம் பி டீம் சொல்றாங்க.
பின்னணி இல்லாம இங்க எதுவும் நடக்கிறது இல்லை.
ஏன்டானா திமுக மறைமுகமா வேலை செய்யறாங்க. இங்க ரைடுனா உடனே வந்து ஸ்டாலின் அவர்கள் போயிட்டு இது பிரதமர் போய் பாக்குறாரு. என்னைக்குமே போகாத நிதி ஆயோக் கூட்டத்துல ஏன் வந்து ஸ்டாலின் அவர்கள் போனோம், உடனே அச்சுறுத்துறாங்க.
அதுக்கு அவர் விளக்கம் சொல்லிட்டாரு. திருப்பி திருப்பி நான் அதுக்கு விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
இல்லைன்னா நம்ம சந்தேகம் இப்படி கூட வரலாம் இல்லையா?
இல்லை இல்லை, அது நீங்க வரட்டும், பிரச்சனை கிடையாது. ஏன் அந்த செகண்டத்தை நாங்க எழுப்புறதா மட்டும் ஏன் எழுப்பக்கூடாதுன்றீங்க?
இல்ல நீங்க
இல்லை, நான் என்ன கேட்குறேன், இப்போ வந்து ஐடி ரைடுக்கும் திமுக தலைவர் வந்து நிதி ஆயோக்கில் போய் பங்கேற்றத்துக்கும் போய் முடிச்சு போட்டு பழனிசாமி பேசுறதும் மற்றவர்கள் வந்து சனாதன சக்திகள் பேசுறதும் என்பது வேறு.
ரைடு, இடி ரைடு. கலந்துக்கிட்டதுக்கும்.
அதுக்கு திமுக தலைவர் பதில் சொல்லிட்டாரு, அதுக்கு திருப்பி நாங்கள் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அதை விட்டுருங்க.
சரி சரி சரி, விட்டுருங்க.
அதே சமயத்தில் விஜய் வந்து கட்சி தொடங்கினதுக்கும் அவர் வந்து அவருடைய பயணத்திலையும் இன்னைக்கு வந்து என்ன என்ன பயணப்பட்டுக்கிட்டு இருக்காருங்கிறதும் ஒன்று போயிட்டு இருக்கு.
ம்.
ஆனால் எங்களுக்கு ஸ்ட்ராங்காக ஒரு டவுட் இருக்கு. எனக்கு இருக்குன்னு வச்சுங்களேன்,
உங்களுக்கு இருக்கு. சரி.
எனக்கு வந்து விஜயை பொறுத்தளவுக்கு பிஜேபியுடைய புஷ்அப் இல்லாமல் அல்லது பாஜக அது ஆர்எஸ்எஸ்னுடைய புஷ்அப் இல்லாமல் இவர்கள் வந்து கட்சி தொடங்கலன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
காரணம் என்னன்னா, பிஜேபி வந்து இங்கே திமுக தலைமையிலான கூட்டணியை வந்து வீழ்த்தணும், வீழ்த்திட்டு இங்கே சனாதன சக்திகளை அவங்க கால் ஊன்ற விடணும், ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும்னு விரும்புகிறாங்க. அதுக்கு இவர் உடன் போறாரோ என்கிற ஒரு சந்தேகம் இருக்கிறது. ஆனால் இவருடைய செயல்பாடுகள் தான் அதை தீர்க்கும். இன்னைக்கு பெரியாரை குறித்து பேசும்பொழுது மௌனமாக இருப்பது அந்த சந்தேகத்தை வலுப்படுத்தி இருக்கிறது. பெரியாரை இழிவுபடுத்துகிற பொழுது தங்களுடைய கொள்கை வழிகாட்டியாக முன்னோடியாக ஏற்றுக்கொண்டேன் என்று சொல்லுகிற விஜய் அமைதியாக இருப்பது அந்த சந்தேகத்தை வலுப்படுத்துகிறது. இவர் பின்னாடி கேளுங்க, இவருக்கு வந்து பொதுச்செயலாளர் இருக்கிற புஸ்ஸி ஆனந்த், அவர் முன்னாள் செயல்பாடு, இந்நாள் செயல்பாடு, இது எல்லாமே நமக்கு அந்த சந்தேகத்தை வலுப்படுத்துகிறது.
திமுக ரியாக்ட் பண்ணல, அதை கேட்க மாட்டீங்க. ஆ.
ஆகவே இவங்க வந்து ஏன் சந்தேகப்படக்கூடாதுன்றீங்க? ஏன் சந்தேகப்படக்கூடாது? சந்தேகப்படுவோம், பட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம்.
ம்.
அவர் ஒரு சக நடிகைகிட்ட சொல்லியிருக்காரு, இந்த தேர்தலில் பார்ப்போம், சரியாக வந்தால் பார்ப்போம், இல்லாட்டி நான் நடிக்கவே போயிடுவேன் அப்படின்னு சொல்கிறாரு.
ம்.
அப்போ உங்கள் கொள்கை அவ்வளோதானா?
ம்.
பதவி கிடைச்சா நீங்கள் வந்து மக்கள் பொது பொது என்ன சொல்கிறது, பொது தளத்தில் இயங்குவீங்க, இல்லைன்னா திருப்பி சம்பாதிக்க போயிடுவேன்.
உதயநிதி என்ன பண்ணிட்டு இருந்தாரு?
எது என்ன?
உதயநிதி என்ன பண்ணிட்டு இருந்தாரு? நீங்க சொல்லுங்களேன். உதயநிதி அமைச்சராகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் படம் நடிச்சிட்டு இருந்தாரு.
நான் இல்லைன்னு சொல்ல, நான் இல்லைங்க.
அப்ப நம்ம அவரை மட்டும் கொச்சையா பேசுறோம் இல்லையா?
அவர் சொன்னது என்னன்னா, கொச்சைப்படுத்தலைங்க, அது கொச்சைப்படுத்தலை, நான் இல்லைன்னு சொல்ல.
நீங்க சொல்றது கரெக்ட்ன.
உதயநிதி என்ன திருப்பி பொதுப்பணியை விட்டுட்டு போயிடுவேன்னு சொல்றாரா?
நான் அப்படி சொல்லவே இல்லையே.
அவர் சொல்றாரா? வெளியே வந்திருக்குல்ல வீடியோ.
இல்ல இல்ல, ஏன்னா அவர் முதலமைச்சராகவே ஆகல. விஜய் முதலமைச்சர் ஆகாதவர் சொல்றது இன்னும் தப்பா ஒண்ணு எனக்கு படல. ஆனா நீங்க என்ன சொல்றீங்கன்னா, இங்க உதயநிதி அப்படின்ற ஒருத்தர் வந்து படம் நடிச்சிட்டு இருந்தாரு, எம்எல்ஏ வரைக்கும் படம் நடிச்சிட்டு இருந்தாரு.
நான் நீங்க சொல்ற இல்லைங்க, நீங்க சொல்ற விளக்கம் வேற, நான் சொல்ற செய்தி வேற.
என்னைக்கு அமைச்சராகிறோ அன்னைக்கு விட்டுட்டாரு.
நீங்க வந்து அவர் வந்து ஒரு
ஆனா அவர் தொழில்னா அது தொழில் பார்க்க போக வேணான்றீங்களா? வேணான்றீங்களா?
அவரு நான் போக மாட்டேன் இனிமே மக்கள் பணி தான் சொல்லியிருக்காருல.
கரெக்ட், நான் சொன்னாருன்னா
ஆனா என்ன சொல்ற இருங்க, அவர் அப்படித்தானே அறிவிச்சிருக்காரு, டிக்ளேர் வந்து அப்படித்தானே பண்ணியிருக்காரு.
நீங்க சொல்றது கரெக்ட், அதை நீங்க விமர்சனம் பண்ணுங்க.
உதயநிதி வந்து எனக்கு வந்து இருங்க, உதயநிதி வந்து எனக்கு முதலமைச்சர் பதவி கிடைக்காட்டி அமைச்சர் பதவி கிடைக்காட்டி நான் மீண்டும் சினிமா நடிக்க போறேன்னு சொல்லியிருக்காரா?
இல்ல சொல்லல, சொல்லல.
சொல்லலை இல்ல. அப்புறம் எப்படிங்க அதை போய் கம்பேர் பண்றீங்க? ஆனா இவரு ஆமா, அவருடைய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, விஜய் என்ன சொல்றாருன்னா, பார்ப்போம், இந்த எலெக்ஷன் பார்ப்போம், சரியா இருந்தா பார்ப்போம், இல்லாட்டி மீண்டும் நான் படம் நடிக்க வந்துடும்.
கம்பேரிசமே தப்புன்றீங்களா? சரி.
ஆனா என்ன அறிவிச்சாரு மக்கள்கிட்ட?
நான் இதோட படத்தை முடிச்சிடுறேன், இது வரமாட்டேன்.
அவ்வளவுதான், இது எனக்கு கடைசி படம், இனி படம் கிடையாது, இனி அரசியல் தான், இனி மக்கள் பணி தான் அப்படின்னு சொன்னவர் இப்ப தன்னுடைய தோழிகிட்ட இப்படி ஒரு செய்தியை சொல்லியிருக்காருன்னா, அப்ப அவரு ஒரு வேற ஒரு விஷயத்தை மறைச்சு வச்சிருக்காருன்னு தானே அர்த்தம்.
தனி வாழ்க்கையில வேற ஒரு விஷயத்தை மறைச்சு வச்சிருக்காரு. ஏன் வந்து வேற ஒரு விஷயத்தை மறைச்சு வச்சுக்கிட்டு இந்த அரசியலுக்கு வந்துடக்கூடாதுன்னு நாங்கள் ஏங்க சந்தேகப்படக்கூடாது? அதுக்கு வாய்ப்பு இருக்கு தானே.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்காக நன்றி.
நன்றி.